ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு என்டர்டைமான ப்ராங்க் தான் நான் விஜய் பண்ண போகிறேன். அவனுக்கு இன்னும் தெரியாது. அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். முதல்லாம் நான் அழுதேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து எதுக்கு அழுகுற, இன்னும் ஏது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, அவன் எமோஷனல் ஆவான். இப்போ வந்துட்டு அவன் எப்படி ஆகிறான்னு இப்போதைக்குள்ள அழுகவே இல்லை, எந்த காரணமும் இல்லை அழுகிறதுக்கு. இப்போ சும்மா இருந்துச்சுக்கு அழுவோம், ஊ ஊன்னு அழுவோம். அவன் என்ன பண்ணுறான் எது பண்ணுறான்னு பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம்.
நீ வேணுமா நாய் கத்துது.
என்ன பண்ண தெரியுமா இன்னைக்கு?
என்ன பண்ண?
என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
கண்ணீரே வரல. எங்க? ஏய்
உன்கிட்ட நான் ஷேர் பண்ண கேமரா செட் பண்ணியாச்சு.
வணக்கம் மக்களே.
தூங்குறான்.
நாய் கத்துதுடி. நீ வேணுமா நாய் கத்துது
நான் இங்க அழுகுது உனக்கு கண்ணு தெரியல, நாய் கத்துறது தெரியும்.
ஏன் ஏன் அழுகுற? ம் ஏன் அழுகுறேன்னு கேட்டேன்.
அது என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் என்ன
என்ன ஏதுனே கேட்காம
என்னப்பா ஊ ஊன்ட்டே இருக்க? என்ன சொன்னாதானே தெரியும்.
ஏன்டா அழுதா என்ன ஏதுன்னு இப்படி உட்காந்து கேட்கலாம்லடா. பின்னாடி மறைஞ்சிட்டு என்ன என்ன நான் என்ன சொல்லுவேன்? என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா இன்னைக்கு? அது எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
வாயால சொல்லணும். உட்காரு, ஊட விட்டுக்கிட்டு இருக்காத.
நானே நொந்து போய் உட்காந்துருக்கேன், நீ அடிக்கிற பாத்தியா?
என்ன சோறா நொந்து போய் காத்திருக்கிறதுக்கு ஒத்திரி கிளம்பாக்குது. தூங்கி இருக்கும்போது ஒப்பாரி வைப்போம். ஒப்பாரி
எந்திரிடா, நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன்டா.
என்னடி பண்ண? நீ டென்ஷன் கலப்பாத, போ முதல்ல. நாய் வேற கத்துது.
என்ன எதுன்னு கேளேன்டா. அழுகுறேன்ல, ஒரு மனுஷன் அழுதா அந்த அழுகைக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுடா. கஷ்டப்பட்டு தானே அழுகுறேன்.
எது கசப்பு? நாய் வேற அழுகுது.
அது அழுகுறது கவலைப்படுற, நான் அழுதா கவலைப்பட மாட்டியா?
அதான்டி கேட்டேன்டி.
அது எப்படா சொல்லு.
ஏ கத்துது நாய்.
நான் இங்க கத்திக்கிட்டு இருக்கேன். நான் இப்ப என்ன பண்ணேன் தெரியுமா? இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
என்ன பண்ற? கண்ணீரே வரல, எங்க அழுத?
கண்ணீர்லாம் வத்தி போச்சுடா. நான் அழுது அழுது காலையில இருந்து இப்போ வரைக்கும் அழுதுட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு?
எதுக்கு அழுகுற? ஏய் எதுக்குடியா அழுகுற?
அது எப்படி என் வாயால நான் சொல்லுவேன்?
வாயில குத்துனா நான் வாயால் சொல்லுவேன்.
ஏன்டா நான் இவ்வளவு கவலையில அழுதுட்டு இருக்கேன், நீ வாயில குத்துவேன் வயித்துல குத்துவேன்னு சொல்லிட்டு இருக்க. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமாடா?
சோ சொல்றீ, நானும் அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன்.
கடைக்கு போனேன். இங்க இருந்து காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன். இங்க அழுது சொல்லிட்டு இருக்கேன்ல, ஆஹ் எவ்வளவு பெரிய பிரச்சனை நான் இருக்கிறேன், உன்கிட்ட தான் சொல்ல முடியும்.
நான் நாய் அழுகுது.
நான் அழுதா கூட நீ கண்டுக்க மாட்டேங்க. மொத மாதிரி நீ கடையிலே கிடையாது. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
முத மாதிரி கிடையாதா? எப்படி கிளம்பு அங்கிட்டு. நாய் அழுகுது. என்னடி இப்ப பிரச்சனை சொல்றீ?
நான் அழுகிறேன்டா, என்னைய பாருடா முதல்ல.
உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நான் எதுவும் சோறுக்கு தான் அழுகும் போட்டா போட்டு தான் வச்சிருக்கேன்.
ம் சரி சொல்லு, என்ன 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 பிரச்சனை?
நான் அழுகிறேன், எதுக்கு அழுகிறேன்னு கேளு முதல்ல. கடைக்கு போனேன்டா விஜய், காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்.
ம் எல்லாரும் காசு எடுத்துட்டு தான் போய் தொலை வாங்கி சொல்லி தொலை.
நீ இப்படிலாம் பேசுனா எனக்கு சிரிப்பு வருது, அப்புறம் அழுகை வருது, என்ன பண்றது? கோபமா கேட்டா எப்படி பதில் சொல்றதுடா விஜய்?
ஏய் வேணுமா, என்னாச்சு வேணுமா, ஏன் அழுகுற சொல்லு வேணுமா?
இது ஓவர் அடி, கொஞ்சம் சாஃப்டா சொல்லு.
என்னடியா சொல்ற வேணுமா, தூக்கம் வருதுடி
அப்படி கேளு சொல்றேன். தூக்கம் உனக்கு முக்கியமா? நான் இங்க வாழ்க்கை உட்காந்துட்டு உட்காந்துருக்கேன், உனக்கு தூக்கம் முக்கியமா?
சொல்லு.
என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமாடா ஃபர்ஸ்ட் விஜய்? உனக்கு
சொல்றேன்.
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்டா.
ஏய் சொல்லு.
காசு எடுத்துட்டு கடைக்கு போயிட்டு இருந்தேன்.
அன்னைக்கு ஏதோ அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஆன் பண்ற.
சொல்றத கேளு ஃபர்ஸ்ட்.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேங்கிற, நான் யார்கிட்ட
என்ன சொன்னா நல்லா இருக்கும். மறுபடியும் அங்கிருந்தே ஆரம்பிக்கிற. சொல்லி தொலைடி.
நான் சொல்றது ஊ ஊன்னு கேளு, அப்பதான் எனக்கு சொல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ம்
காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்டா விஜய், கூடையை கொண்டுட்டு போனேன்.
ஆ ஆ
போற வழியில என்ன ஒரு அக்கா வந்தாங்க.
ஆ
அந்த அக்காவை கூப்பிட்டு ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்டேன்டா.
என்ன கேட்ட?
அதுக்கு அந்த அக்கா வந்து என்னைய என்னென்ன கேள்வி கேக்குது தெரியுமாடா விஜய்?
ஆ எதுக்குடி, என்ன ஆச்சு?
அதான்டா விஜய், காசு எடுத்துட்டு கடைக்கு போனேன்டா, கூட கையில வச்சிருந்தேன். என்ன விஜய் சிரிக்கிற? எவ்வளவு அசிங்கப்பட்டு வந்து நான் உட்காந்துருக்கேன் தெரியுமாடா உனக்கு? ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் சோகமா அப்படி இல்லை இப்படி இல்லை என்னடா படுக்கிற?
என்ன நீங்க அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு அன்னைக்கு காலையில ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிற?
அப்புறம் உன்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவேன் சொல்லு?
ஏ மறுபடியும் அப்படியே தாண்டி ஆரம்பிக்கிற நீங்க.
என்ன எதுக்கு இப்படி உட்காந்து கண்ணை தொடச்சு விட்டுட்டு கண்ணீர் கூட எனக்கு வர மாட்டேங்குது.
கண்ணீரே வரல.
அதான் விஜய், நான் காலையில இங்க பாரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்ச அழுக, இப்ப பாரு மணி எத்தனை, நைட்டு ஏழு மணி ஆக போகுது.
சரி விடு, நான்
இப்ப வரைக்கும் நான் அழுதுட்டு இருந்தா கண்ணீர் எப்படி கண்ணீர் வரும்?
சொல்றேன் என்ன.
வத்தி போச்சு வைகையாறு மாதிரி.
ஏய் கத்தாத, அது அழுகுது.
அதோட நான் அழுதுட்டு இருக்கேன் விஜய். அது ஏன் கதையை கேட்டு அதுகிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு அவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்கு. அப்ப நீ பாரு, அது கண்ணிலே கண்ணீர் வத்திச்சு. சிரிக்காத.
ஏன்டா அந்த நாய் அழுகுதுன்னு சூ சூ சூச்சுன்னு போற நாள் தான் என்னமா ஏதுமான்னு தோலை தொட்டு ஹக் பண்ணி இப்பெல்லாம் கவலைப்படவே வைக்காத.
நீ சொல்லு, என்ன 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 பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இப்படி கேட்டா எப்படி சொல்லுவேன்?
நீ சொல்லி தொலை, எனக்கு லேட் ஆகுது.
நல்லா அணைச்சி இப்படி இப்ப என்னம்மா பிரச்சனை அப்படி கேட்கணும் விஜய்.
என்னமாச்சுங்க? என்னமாச்சு இன்னைக்கு பிரச்சனை?
நேரம் எவ்வளவு அழுது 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 கண்ணுல கண்ணீர் வச்சு உன்கிட்ட தான் ஷேர் கூட ஐயோ என்னமாச்சு முள்ளு குத்திச்சா இந்த லைனையே கூட்டி விடுற.